இன்றைக்கும் கூட உபயோகமான கர்த்தருக்கு பிரியமான ஒரு பாத்திரமாய் நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் எதிர்பார்க்கின்றார். பரிசுத்தமாக்கப்பட்ட ஒரு பாத்திரமாய், நற்கிரியைகளை செய்கின்ற ஒரு பாத்திரமாய், கனத்துக்குரிய ஒரு பாத்திரமாக நாம் காணப்பட வேண்டும் என்றுதான் கர்த்தர் விரும்புகின்றார். இன்றைக்கு நீங்கள் கூட ஒரு உபயோகமான ஒரு பாத்திரமாய் காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார். கர்த்தர் இன்றைக்கு உங்களை எந்த பாத்திரமாக எந்த நிலைமையில் வைத்திருந்தாலும் கூட ஒன்றை மட்டும் நீங்கள் மறந்து போகாதீங்க பிரியமானவர்களே. நீங்கள் ஏதாவது ஒரு விதத்திலே உங்களை சிருஷ்டித்து எஜமானுக்கு பயனுள்ள பாத்திரமாக வழங்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார். நீங்கள் பெரியவர்களா இருந்தாலும் சிறியவர்களா இருந்தாலும் எஜமானுக்கு உபயோகமான பாத்திரமாய் விளங்க முடியும். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு அறிவு இல்லை, நான் அதிகமா நான் படிக்கல, எனக்கு எ- எந்த தகுதியும் இல்லை அப்படின்னு சொல்லி கூட நீங்க நினைக்கலாம். பாருங்க, சீரியா தேசத்து படைத்தலைவனாகிய நாகமான் கர் நாகமானை கர்த்தருக்குள் வழி நடத்தியது ஒரு சிறு பெண் தான் பிரியமானவர்களே. அவள் ஒரு அடிமை பெண். ஆனாலும் கூட நாகமானின் குஷ்டம் நீங்க தேவ நாம மகிமைப்பட அவள் ஒரு காரணமாய் அந்த சிறு பெண் விளங்கினாள் பிரியமானவர்களே. அவள் ஒரு பயனுள்ள ஒரு பாத்திரம். இன்றைக்கு நம்மையும் கூட ஒரு ப- ஒரு பயனுள்ள ஒரு பாத்திரமாய், கனத்துக்குரிய ஒரு பாத்திரமாய், கர்த்தர் விரும்புகிற ஒரு பாத்திரமாய் நாம் காணப்பட வேண்டும். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் விளங்க வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கின்றார். ஒரு சிறு பெண் ஒரு நாகமானுக்கு எப்படி உதவி செய்தால், அவளுடைய அஹ், நாகமானுடைய குஷ்டம் நீங்குவதற்கு உதவி செய்தாள். அப்படியானால் இன்றைக்கு பாருங்க, புலி அதே போல பிலிப்புக்கு தீர்க்க தரிசனம் உரைக்கிற நான்கு குமாரத்திகள் இருந்தார்கள் பிரியமானவர்களே. அதன் மூலம் எத்தனையோ பேர் ஆறுதல் தேர்தல் அடைந்தாங்க பிரியமானவர்களே. கர்த்தர் அவர்களை பயன்படுத்தினார். அதே போல தொற்காளை பாருங்க, வயது முதிர்ந்தது முதிர்ந்தவர்கள் தான். ஆனாலும் அங்கிகளை நெய்து பணத்தை சேகரித்து பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்தாள் என்று சொல்லி நாம் வேதாகமத்தில் விட பார்க்கிறோம். தேவனுக்கு உபயோகமான ஒரு பாத்திரமாய் காணப்பட்டார்கள் ப- பட்டார்கள் அந்த அஹ், தொற்காள். அப்படியானால் இன்றைக்கு கூட நீங்கள் யாராயிருந்தாலும் உங்களையும் கர்த்தர் கனத்தையும் மகிமையும் கொண்டு வருகிற உபயோகமான பாத்திரமாய் உங்களையும் மாற்ற வேண்டும் வேண்டுமானால் நீங்கள் கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. கர்த்தருடைய கரத்துல உங்க இயலாமையை நீங்க பார்க்காதுங்க. உங்க தகுதி இப்படித்தான் என்னுடைய தகுதி இருக்குது, எனக்கு பேச தெரியாது, எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு பயத்தின் ஆவி இருக்குது அப்படின்னு சொல்லிவிட ஒருவேளை நீங்க நினைச்சு கொண்டிருக்கலாம். ஆனா அப்படி நினைக்காதீங்க. நீங்க கர்த்தருடைய கரத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். அநேக மக்களுக்கு ஆசீர்வாதமாக உங்களை பயன்படுத்துவார் பிரியமானவர்களே. நீங்க பயப்படாதீங்க. கர்த்தருடைய கரத்துல நீங்க ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு பயமுள்ள ஆவி அல்ல, பலமும் அன்பும் தெளிந்த புத்தி உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். தைரியமுள்ள ஆவியை உங்களுக்கு தருவார். நிச்சயமாக உங்களையும் எடுத்து பயன்படுத்துவார். நீங்க ஒருவேளை அஹ், அபிஷேகத்தின் வல்லமையை பெற்றுக்கொண்டவங்களா இருக்கலாம். உங்களுக்குள்ளேயே ஒருவேளை நீங்க அடக்கி கொண்டிருக்கலாம். ஐயா, நான் அபிஷேகம் பெற்றிருக்கிறேன், ஏ- ஏசப்பாவிடத்துல நான் வல்லமையை பெற்றிருக்கிறேன், ஆனா நான் இன்னும் அநேகருக்கு நான் பயன்படுத்தப்படலையே என்று சொல்லி கூட ஒருவேளை நீங்க ஏங்கி கொண்டிருக்கலாம் பிரியமானவர்களே. ஆனா கலங்காதீங்க. எனக்கு தைரியம் இல்லையே என்று சொல்லி கலங்காதீங்க. கர்த்தருடைய கரத்துல உங்கள் ஆவி ஆத்ம சரீரத்தை ஒப்புக்கொடுங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். ஒரு தொற்காளாக அல்ல, ஒரு சிரியா அஹ், நாட்டின் படைத்தலைவனாகிய நாகமானுக்கு ஒரு சிறுபெண் எப்படி அந்த அவருடைய குஷ்டம் நீங்குவதற்கு உதவி செய்தால் பாருங்க. அதே போல பிலிப்பினுடைய தி- பிலிப்பு தீர்க்க தரிசனம் உரைக்கிற பிலிப்பு பிலிப்புக்கு நான்கு குமாரத்திகள் இருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எப்படியாக தீர்க்க தரிசனம் உரைத்து ஆண்டவருடைய அன்பை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தினார்கள். அநேகருக்கு ஆறுதல் உள்ள ஒரு பாத்திரமாக காணப்பட்டார்களே. அதே போல உங்களையும் பயன்படுத்துவார். கர்த்தருடைய கரத்தில் உங்களை தாழ்த்தி அர்ப்பணியுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களை கொண்டு செய்து கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாய் செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள இயேசப்பா, அந்த வேளைக்காக நன்றி அப்பா. அந்த நாளிலும் கூட ஆண்டவரே உமக்காக ஆண்டவரே கனமுள்ள உபயோகமான ஒரு பாத்திரமாய் யாரெல்லாம் ஆண்டவரே விளங்க வேண்டும் என்று ஆண்டவரே காத்திருக்கிறாங்களோ, ஒருவேளை உம்மிடத்திலிருந்து வல்லமையை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே உம்முடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு ஆனாலும் கூட ஒரு பயத்தோடு ஒரு நடுக்கத்தோடு இன்றைக்கு பிசாசு அவர்களை அடிமைப்படுத்தி எழும்ப விடாதபடி, எழும்பி பிரகாசிக்க முடியாதபடி, ஊழியம் செய்ய முடியாதபடி, கர்த்தருடைய அன்பை உலகத்துக்கு வெளிப்படுத்த முடியாதபடி பயத்தையும் நடுக்கத்தையும் ஒருவேளை இவர்களுக்கு கொண்டு வந்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமை கூட மகிமைப்படுத்த கூடாதபடிக்கு சத்துரு அடக்கி கொண்டு வைத்திருப்பான். ஆனால் இந்த நாளிலும் கூட ஒரு பெரிய விடுதலை இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து இயேசப்பா உங்க அன்பை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்த ஆண்டவரே அப்பா தீர்க்க தரிசனம் உரைக்க, மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க ஆண்டவரே தங்களால் இயன்ற உதவியை மற்றவர்களுக்கு செய்ய ஆண்டவர் இந்த பிள்ளைகளை பயன்படுத்துங்க. ஆண்டவரே வழி நடத்துங்க. யாரெல்லாம் ஜெ- இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு தங்களை அர்ப்பணிக்கிறாங்களோ அவர்களை எல்லாம் கனத்துக்குரிய பாத்திரமாய் மாற்றுங்கப்பா. ஆசீர்வதிங்க. இயேசு மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.